வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
உங்களோட நேம், நம்மளோட ஊர் எங்கெங்க இருக்குது?
என் நேம் வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி செல்வன்னா. நம்ம கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் குறிஞ்சி செழியன் ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகேங்க. ஆல்ரெடி நம்மளோட vivasaya nanban சேனலில் உங்களோட இன்டர்கேட் ஃபார்மிங்கில் காளான் வளர்ப்பை பற்றி வந்து பார்த்துருந்தாங்க. அடுத்ததான் நம்ம வந்து இப்போ அசோலா வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். இந்த அசோலா வந்து எவ்வளோ நாளாக வளர்த்துட்டு இருக்கீங்க, இது என்ன பர்பஸ்க்காக வளர்க்குறீங்க, அதை பற்றி எல்லாமே சொல்லுங்கள்.
இப்போ இந்த அசோலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஒரு அருமையான பாசி இனம் தான். தீவனத்துக்கு உண்டான அருமையான பாசி இனம். ஒரு சிறிதளவு அசோலா வந்து நம்ம போட்டோம்னா போதும், வாழ்நாள் முழுக்க சரியாக பராமரித்தோம்னா வாழ்நாள் முழுக்க அந்த சிறிதளவு அசோலாவிலேருந்து நம்ம ரிட்டன் அசோலா வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு கால்நடைகளுக்கு உண்டான அற்புதமான பசுந்தீவனம் தான். நல்லா இதில் வந்து நீர் சத்து வந்து கம்பல்சரி ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நீர் சத்தால் கால்நடைகளுக்கு இந்த அசோலாவை போடும்போது கால்நடைகளுடைய உடம்புல இருக்கிற அந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா சமநிலையில் மெயின்டைன் ஆகுதுங்கிறது அசோலா வளர்ப்பை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். வளர்க்குறவங்களுடைய நிறைய பேருக்கு அந்த தகவல் தெரியும். இப்போ இந்த அசோலா பாசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சாறு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து இது என்ன பர்பஸ்க்காகனா கோழி வளர்ப்புக்காக தான் நான் மெயினாக அசோலா வளர்க்க ஆரம்பித்தேன். அப்போ அதனுடைய பயன்கள் நன்மைகள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்டுக்காக தான் நம்ம இதை கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேங்க. இப்போ இந்த அசோலா வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்க? அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த பெட்டை வந்து நம்ம போடுறோம், அதுக்கப்புறம் இந்த மண்ணு கொட்டுறது, அதை பற்றி எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இப்போ இந்த அசோலா பெட்டு வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிலப்பகுதி தான் எங்களுக்கு. இப்போ இந்த நிலப்பகுதியில் அசோலா பெட்டு போடும்போது எலி தொல்லைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பெட்டுக்கு அடியில் நம்ம என்ன பண்ணுறோங்கிறத கம்பல்சரி பார்க்கணும். இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு அடியில் நான் இந்த சிமெண்ட் சாக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சிமெண்ட் சாக்கு போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த சிமெண்ட் சாக்குக்கு அடியில் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த இரும்பு வலை இருக்குது பார்த்தீங்களா, கார்டன் மெஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கார்டன் மெஸ்ஸை போட்டு அது மேலே இந்த சிமெண்ட் சாக்கை போட்டு அதன் பிறகு தான் நம்ம இந்த பெட்டை போட்டிருக்கோம். இப்படி போட்டோம்னா எந்த ஒரு பெருக்கான் எலி எந்த தொந்தரவும் இந்த பெட்டை வந்து டேமேஜ் பண்ணாது, கரெக்டாக இருக்கும். பெட்டிலேருந்து ஒரு அடி கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி நம்ம இந்த வலையை வந்து கம்பல்சரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். அதன் பிறகு இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் பெட்டு. இந்த ரெடிமேட் பெட்டில் வந்து ரொம்ப ஈஸியான டைப் தான். மற்ற பழங்காலத்து முறையில் அசோலா வளர்ப்புனா எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா குழி வெட்டி அந்த குழியில் தார்பாலின் வச்சு பண்ணாங்க. அந்த இடம் தேவைப்பட்டதுங்கும் போது அந்த குழியை மூடுற மாதிரி தான் வந்தது. இப்போ இருக்கிற டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் பெட்டு தான். இப்போ எனக்கு இந்த இடம் தேவை அப்படின்னா தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு இந்த பெட்டை அப்படியே அழகாக எடுத்து வேறு இடத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். எனக்கு இந்த இடம் ஒன்று எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இந்த இடத்த நான் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பெட்டையும் நான் வேறு இடத்துக்கு ஈஸியாக இடம் பெயர்த்துக்க முடியும்.
இப்போ நீங்கள் வந்து பெட் அடி எப்படி சேஃபாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் பெட்டு போட்டுட்டு அதில் எந்த மாதிரி மண், சாணம் இதெல்லாமே ஆட் பண்ணணும், அதை பற்றி எல்லாமே சொல்லுங்கள்.
இப்போ இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு அடி ஹைட்டு இல்லைங்களா. இந்த சைஸ் வந்து மினிமம் சைஸு நீங்கள் ஆறுக்கு நாலு ஒன்று, இல்லைன்னா ஒன்பதுக்கு நாலு ஒன்று, இல்லைன்னா பன்னெண்டுக்கு நாலு ஒன்று, இந்த மூணு சைஸில் நம்ம எடுத்துக்கலாம். இதில் இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு நாலு ஒன்று சைஸ் நம்ம பெட்டு போட்டிருக்கோம். இந்த பெட்டு உள்ள என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செம்மண்ணு தான் கொட்டணும்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்மளுடைய இது வந்து என் நிலத்து மண்ணை தான் நாங்கள் இதில் வந்து கொட்டியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என் நிலத்து மண்ணு தான், கருமண்.
பார்த்தீங்கன்னா கருமண்ணு தான், வேற எதுவுமே நான் போடலை. என்னுடைய நிலத்து மண் கருமண்ணு தான் போட்டிருக்கேன். இந்த கருமண் வந்து ஒல மண்ணுன்பாங்க. எங்கள் ஏரியாவில் இதுக்கு பேர் வந்து ஒலன்னு சொல்லுவாங்க. இந்த ஒல மண்ணு தான் கம்பல்சரி இதில் கொட்டணும். மற்றபடி இந்த தண்ணீரில் ஒலை பிடிக்காத மண் எதுவுமே நம்ம கொட்டக்கூடாது. அந்த மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விரல் ஹைட்டுக்கு, கரெக்டாக சொன்னால் ஒரு ரெண்டு இன்ச்சு நாலு விரல் ஹைட்டுக்கு அந்த மண் வந்து இந்த லேயர் ஃபுல்லாக கொட்டியிருக்கேன். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் தண்ணீர் மட்டம். வெயிலில் படும்போது தண்ணீர் வந்து சீக்கிரமாக சூடேறும். அந்த சூடேறதை வந்து தடுக்கிறதுக்காக தான் நம்ம அடியில் வந்து அந்த மண்ணு கொட்டுறமே தவிர அந்த மண்ணை வச்சு இந்த அசோலா ஒன்றும் வளர கிடையாது. அசோலாங்கிறது ஒரு தண்ணியில மேலே மிதந்து வாழக்கூடிய ஒரு வகையான பாசினம் தான். தண்ணி மேலே மிதந்து தான் வாழுது, சரிங்களா? அதனால மண் வந்து ஒல மண்ணாக தான் இருக்கணும். அப்படி இருந்ததுனா தான் அந்த தண்ணியை வந்து சீக்கிரம் சூடேற விடாமல் அந்த மண் பார்த்துக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து அது கரெக்டாக ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து மண் போட்டுறோம். நம்மக்கிட்ட என்ன மண் கிடைக்குதோ அது கரெக்டாக அந்த சேறு பிடிக்கிற மண் மாதிரி போட்டுறோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி விட்டுறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாட்டு சாணம் இதெல்லாம் ஆட் பண்ணோம்ல, அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பில் பண்ணுறாங்க. ஒன்று வந்து மாட்டு சாணம், இன்னொரு டைப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போர் மண் ஒரு கைப்பிடி போட சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இப்போ மாட்டு சாணம் கலக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த பன்னெண்டுக்கு நாலு ஒன்று சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் மாட்டு சாணத்தை கரைச்சி தனியாக வச்சுக்கணும். அந்த மாட்டு சாணம் கரைக்கும் போது மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த லேயர்லாம் வடிகட்டி எடுத்துட்டு வெறும் சாண தண்ணீரை மட்டும்தான் உள்ளே ஊற்றணும். சாணம் ஊற்றுற நிறைய பேர் கரைச்சி அப்படியே வச்சு மொத்தமாக ஊற்றிடுறீங்க. அந்த சாணத்திலேருந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகுது. அதுவே இந்த அசோலா வந்து வளர விடாமல் தடுக்குது. ஸோ சாண தண்ணீரை கலக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி சாண தண்ணீரை வடிகட்டி அந்த தண்ணீரை மட்டும் உள்ள ஊற்றுங்க. அது மேலே இருக்கிற கசடுகள்லாம் வெளியே கடை எடுத்துருங்க. அது வடிகட்டுறது ரொம்ப ஈஸி தான். ஒரு பக்கெட்டில் போட்டு ஒரு புடவை எடுத்து கட்டிட்டீங்கன்னா அந்த சாண தண்ணீர் மட்டும் வெளியே வர போகுது. புடவையில உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கசடுகள்லாம் உள்ளே தங்கிக்கும் பக்கெட் உள்ள. அந்த மாதிரி கான்செப்ட் பண்ணுங்க. இன்னொரு கான்செப்ட் போர் மண். போர் மண்ணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு உள்ளே போட்டால் போதும். அந்த ஒரு கைப்பிடி அளவு உள்ள ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒன் டைம் போட்டால் போதும். இல்லை எனக்கு அடுத்த டைம் எப்போ போடணும்னு தெரிலங்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதில் வந்து பச்சை பச்சையாக இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் கருகிற மாதிரி வருது பாருங்க. ஒரு மாதிரியாக சிவந்த கலரில் வருது இல்லைங்களா? இந்த சிவந்த கலரில் வரும்போது கம்பல்சரி நம்ம அந்த போர் மண் போடணும். அப்போ போட்டிங்கன்னா டக்குன்னு கொஞ்சம் இதே ஆகும், பூஸ்ட் கிடச்சி இந்த அசோலா வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். இது ஒரு கான்செப்ட். இந்த தண்ணீர் வந்து குறைய குறைய நம்ம ரீஃபில் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியும். மேல் மட்டத்திலேருந்து சரியாக ஒரு அரை இன்ச்சு தான் அந்த அளவுக்கு தண்ணீர் எப்போதுமே அசோலா பெட்டில் கம்பல்சரி இருக்கணும். சில பேர் வந்து இந்த மாதிரி பெட்டு போடாமல் நான் என்கிட்ட தொட்டி இருக்குது, மூணு அடி உயர தொட்டி இருக்குது, நான் அதில் வளர்க்குறேனுங்கிறாங்க. தாராளமாக வளங்க, தப்பு இல்லை. ஆனால் மூணாயிரம் உயர தொட்டி இருக்குன்னா அந்த மூணு அடி உயரத்தில் மேல் மட்டத்திலேருந்து இப்போ தொட்டி இதுதான் மேல் மட்டம், மூணு அடி உயர தொட்டி மேல் மட்டம்னா மேல் மட்டத்திலேருந்து ஒரு அரை இன்ச்சு அளவு தான் தண்ணி கம்மியாக இருக்கணும். ரொம்ப அடியில் தண்ணி இருக்கக்கூடாது. காத்தோட்டம் இது மேலே அப்படியே பறந்து போயிட்டு இருக்கிற மாதிரி காத்தோட்டம் பட்டா மட்டும்தான் அசோலா நல்லா வந்து குரோத் ஆகும்.
ஓகேங்க. இப்போ நம்ம வந்து அசோலா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து டேரெக்டான வெயிலில் வந்து வராதுங்க. ஆனால் இப்போ நீங்கள் டேரெக்டாக வெயில் போட்டிருக்கீங்களா, அது எப்படிங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டான வெயிலில் வராது. கம்பல்சரி அசோலா வந்து டைரெக்டான வெயிலில் போடக்கூடாது. அதுக்காக தான் இந்த கான்செப்ட் போட்டு இதில் வந்து ஷேர் நெட்டு ஃபுல்லாக கட்டியிருந்தேன். இப்போ எனக்கு இந்த மழை டைம் ஸ்டார்ட் ஆகுதுங்கிறதால ஷேர் நெட்டை எடுத்துட்டு நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த இதில் கொடிகள் வந்து ஏற்றுறதுக்காக பிளான் பண்ணியிருக்கேன். இதுக்காக இப்போ வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த குறுக்கு குறுக்கு கம்பிகள் கட்டிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இந்த வேலைகளில் வந்து பாவல் கொடி, புடலை, கொடி உருளை, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளும் நம்ம தோட்டத்திலே பயிர் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் கொடி ஏற்றுறதுக்காக இப்போ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ தான் இந்த ஷேர் நெட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணேன். ரிமூவ் பண்ணி கொடி ஏற்றுறதுக்காக இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ ஓகேங்க. இப்போ வந்து இந்த பெட்டில் வந்து ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கிலோ வந்து நம்ம அசோலா எடுத்துகிட்டே இருக்கலாங்க?
இப்போ இந்த பன்னெண்டுக்கு நாள் ஒரு சைஸில் எனக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு கிலோ இது அசோலா சீடு வந்து கம்பல்சரி கிடைக்குது. இதை எடுத்து கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுக்கலாம். இல்லை என்கிட்ட யாராவது அசோலா வேணும்னு கேட்குறாங்க இல்லைங்களா, கேட்குறவங்களுக்கு நான் கொரியர்லேயும் அனுப்பிட்டு இருக்கேன். சனி ஞாயிறு சனிக்கிழமையும் வெள்ளி சனி மட்டும் நம்ம கொரியர் பண்ணுறதில்ல அசோலா சீடை. மற்றபடி திங்கள்லேருந்து வியாழன் வரைக்கும் அசோலா சீடு கம்பல்சரி கொரியர் அனுப்பிட்டு தான் இருக்கும். ரீசன் என்னன்னா, அசோலா சீடு கொரியரில் அனுப்பும்போது இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து முப்பத்தி அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நல்லா தாங்குது. அதுக்கு மேலே தாங்குறது இல்லை. வெள்ளிக்கிழமை அனுப்புகிற சீடு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை கிடைக்கலன்னா அது அவ்வளோதான், மொத்தமாக கருகிடும். ஸோ சனிக்கிழமை கம்பல்சரி அனுப்புறது ஞாயிற்றுக்கிழமை யார் கைக்கும் கிடைக்காது. அந்த ரெண்டு நாளை விட்டுட்டு மிச்ச நாள் எல்லாமே அசோலா சீடு நம்மளே அனுப்பிக்கிட்டு தான் இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க. உங்களோட சொந்த அனுபவத்தில் நீங்கள் ஆல்ரெடி வந்து கோழி வளர்த்துட்டு இருந்தீங்க. அப்போ வந்து அந்த கோழிங்களுக்கு அசோலா எல்லாமே கொடுத்துட்டு இருந்தீங்களே, அப்போ அசோலா கொடுக்குறப்ப அந்த கோழியோட வளர்ச்சியில் எப்படி இருந்துச்சுங்க? அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசோலா கொடுக்கறதால கோழிகள் வந்து புரத சத்து வந்து இதில் ரொம்ப அதிகம் உள்ள கண்டென்ட்டு ப்ளஸ் நீர் சத்து ரொம்ப அதிகம் உள்ளதுன்னா இது ஒன்று தான் இந்த பசுந்தீவனத்தில் கால்நடைகளுக்கு கொடுக்கறதுல. அதுவும் கோழிகளுக்கு இது வந்து ஒரு ஒரு வேளை உணவாகவே இதை கொடுக்கலாம். மதிய வேளை உணவு, மூணு வேளை உணவுல ஒரு வேளை உணவாகவே இந்த அசோலா சீடை தாராளமாக நம்ம கொடுக்கலாம். கோழிகளுக்கு உணவு செலவையும் நம்ம கட்டுப்படுத்தலாம். புரத சத்து அதிகம்ங்கிறதால கோழிகளுடைய வளர்ச்சியும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். வெயில் டைம்ல நம்ம இந்த அசோலா போடும்போது கோழிகளுக்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த வெக்கை, அதாவது உடல் சூடு உஷ்ணம் வந்து அதிகமாகவே ஆகாது. நார்மலாக கோழிகள் வந்து எப்போதுமே நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் அதனுடைய தாங்கிக்கிற பக்குவத்தை இந்த அசோலா வந்து கம்பல்சரி அதுக்கு கொடுக்கும்.
ஓகேங்க. இப்போ இந்த அசோலா பெட்டில் வந்து நம்ம தண்ணி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வந்து மாற்றணும், அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தண்ணீர் வந்து மாற்றுறது இல்லை. என்ன ரீசன்னா தண்ணீர் குறைய குறைய நம்ம ரீஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தண்ணீர் மாற்றணும் முடிவு பண்ணோம்னா இது ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு தான் ஃபுல்லாக மாற்றணும். ஃபுல்லாக வீணாக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப நான் என்ன பண்ணாலும் எனக்கு வீணாகுதுங்கும் போது நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த தண்ணீரை வந்து நம்ம ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணீர் குறையிற அளவு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு பத்து நாள் பார்த்தா போதும், எந்த அளவுக்கு நம்ம தண்ணீர் மட்டம் குறைஞ்சிருக்குங்கிறது நமக்கே நல்லா தெரியும். அதை வந்து தண்ணீரை குறைய விடாமல் நான் ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ப்ளஸ் இந்த அசோலா வந்து நம்ம பிரித்து பிரித்து விடணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அசோலா வந்து நல்லா இதாகும், அப்படியே விட்டுறக்கூடாது.
ஓகேங்க. இப்போ இந்த அசோலா வளர்க்கணுன்ட்டு வந்து எல்லா கால்நடை வளர்ப்பாளர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். பட் அவங்க போடுவாங்க, கொஞ்ச நாள் வரும், அதுக்கப்புறம் வந்து வராமல் போயிடும். அவங்க வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அசோலா டெய்லி எடுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும், அதுக்கு ஏதாவது டிப் இருக்குங்களா? அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
இப்போ அசோலா வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வரணும்னா கம்பல்சரி ஒன்று இந்த மாதிரி ஷேடு மாதிரியாவது போட்டுறணும். இல்லையா கொடிகள் ஏற்றுற பந்தலில் போடலாம், இல்லைன்னா மரத்து நிழலில் போடலாம். ஆனால் அந்த மரத்து இலைகள் உள்ளே கொட்டாமல் பார்த்துக்குங்க. மரத்து இலைகள் உள்ளே கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த அசோலா பெட்டு மேலே மட்டும் ஷேட் போட்டுக்கலாம். ஆனால் சுற்றி ஓப்பனில் இருக்கணும். காத்தோட்டம் கம்பல்சரி வேணும். காத்தோட்டம் இல்லைன்னா கண்டிப்பாக அசோலா வளராது. ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஓகே. மரமே இல்லைனாலும் நம்ம டெம்பரவரியாக இப்போ நம்மளால எல்லாமே பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துலலாம் மரம் இன்னும் அந்த அளவுக்கு இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, மரமே கிடையாது தான். ஆனால் எனக்கு அசோலா வந்துக்கிட்டு தான் இருக்குது. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிறது மேலே சேர் நெட்டு, இந்த வெயில் படாமல் இருக்கிறதுக்காக எல்லா ஃபெசிலிட்டிஸும் இதில் நம்ம பண்ணியிருக்கோம்.